காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து நான்கு வாகனங்கள் மோதி விபத்திற்குள்ளாகி இருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்கிட கேட்கலாம். பத்மநாபன், வணக்கம். இந்த விபத்திற்கான காரணம் என்ன, முழு விவரங்கள்?
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த பென்னலூர் பகுதியில் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கார், இரண்டு தனியார் தொழிற்சாலை பேருந்துகள் மற்றும் பாட்டில்களை ஏற்றி வந்த லாரி என நான்கு வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த சாலையில் ஏற்கனவே வாகனம் மோதி இறந்து கிடந்த குதிரையை வெகு நேரமாகியும் அகற்றப்படாததால் அதே குதிரை மீது கார் மோதிய நிலையில் அடுத்தடுத்து பின்னால் வந்த நான்கு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. காரில் வந்தவர்கள் மற்றும் பேருந்தில் வந்தவர்கள் என ஐந்திற்கும் மேற்பட்டோர் லேசான காயத்துடன் மீட்கப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விபத்து குறித்து ஸ்ரீபெரும்புதூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து காரணமாக பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.